இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹுடத்திலே நீங்கள் ஓதினால் அல்லாஹு ஆலமீன் அதை உங்களுக்கு கொடுப்பான் அல்லாஹுடைய அவர்களோடு அமர்ந்து இருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சப்தம் கேட்கிறது உயர்ந்த சப்தம் கேட்கிறது அல்லாஹுடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்ல அல்லூ அழிஹி வசல்லம் அப்போது ஜிபிரில் அவர்கள் சொல்லுகிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டது கிடையாது ஆனால் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய தினத்தை தவிர இன்றைய தினம்தான் அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹருடைய தூதரிடத்திலே சலாம் சொன்னார் அல்லாஹருடைய தூதருக்கு அறிவிப்பை சொன்னார் அபுஷிர் பினூரை இரண்டு நூறை அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் நூறு என்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை சுஹாலல்லாஹ் அது என்ன இந்த இரண்டு வெளிச்சம் ஃப கிதாப் குர்ஆனுடைய கிதாபுடைய ஆரம்ப சூரா ஒஹவா தீமு சூரத்துல் பக்ரா சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனங்கள் ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலேஹி மிர் ரப்பி ஹி வல் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இறுதி இரண்டு வசனங்கள் இன்னொன்று சூரத்துல் ஃபாத்திஹா இந்த இரண்டு சூறாவும் அல்லாஹ்விடம் இருந்து வந்த வெளிச்சம் இது உங்களுக்கு முன்னால் எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஓதினால் الله رب العالمين أذي هنگلك كودو ان إننا رتم نينغل الله ودتي لك كيت كيري إياك نعبدو وإياك نستعين إهدنا الصراط المستقيم عند يردي سورة البيل? ربنا لا تواخذنا إن نسينا أو اخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا நீங்கள் உங்களுக்கு தருவான் நிறைவேற்றி தருவான் அவர்களுக்கு நச்செய்தி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லம் அவர்களுடைய வாழ்வில் இந்த சூரத்தில் மகத்துவத்திற்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது பதிவு செய்கிறார்கள் அபு சாயிதில் ஹுத்ரி ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த நபி சிலர் ஒரு பயணத்திற்காக செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் ஒரு அரபு குலத்தை சந்திக்கிறார்கள் அந்த அரபு குலத்திடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு களையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு தேள் கொத்திவிட்டது ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார் ஆம் இருக்கிறார்கள் ஒரு நபித்தோழர் சென்றார் சூரatul பாத்தியாவை கொண்டு ஓதி பார்க்கிறார் நல்ல கவனிங்க பல பேர் இந்த ஹதீத்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க முன்னாடி சூரatul ஃபாத்திஹாவை கொண்டு ஓதி பார்க்கிறார் ஓதி பார்த்தவுடன் அந்த ஊர்வாசிகள் அந்த அரபு குலம் ஒரு ஆட்டு மந்தையை அந்த ஸஹாபாக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறது என்ன அர்த்தம் அவர் குணமாகி விட்டார் குணமாகிய காரணத்தால் ஒரு ஆட்டு மந்தையை அன்பளிப்பாக கொடுக்கிறது சுப்ஹானல்லாஹ் உடனடியாக நபித்தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் ஓவி பார்த்ததற்கு இந்த மந்தையை நாங்கள் பரிசாக வாங்க வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது தூதரிடத்தில் கேட்டு வந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் இந்த நபித்தோழர்களிடத்தில் பார்க்கலாம் உடனே நபித்தோழர்கள் விரைந்து செல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே இது போன்று நடந்தது ஒரு நபித்தோழர் சுரத்துள் பாத்தியாவை ஓதி அவருக்கு நோயை குணப்படுத்தினார் அல்லாஹின் உதவியால் அவர்கள் கூலியாக ஒரு ஆட்டு மந்தையை கொடுக்கிறார்கள் அதை நாங்கள் வாங்கட்டுமா அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிவம் இதை கேட்டவுடன் தூதர் இதை கேட்டவுடன் சொன்னார்கள் இது ஓதி பார்க்கக்கூடிய ஒரு என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அல்லாஹுடைய தூதர் ஆச்சரியப்பட்டு சிரித்து சொன்னார்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டு மந்தையில் எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஒரு ஓதி பார்த்து ஒரு கூலியாக அந்த பரிசாக அந்த ஆட்டு மந்தையை வாங்குகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் ஓதி பார்த்த காரணத்தால் அவர்கள் இதை கொடுத்தால் அந்த பங்கில் எனக்கும் ஒரு பங்கை நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு செல்லம் அந்த நபி தோழக இடத்தில் கேட்டார்கள் இவ்வளவு மகத்துவத்தையும் உள்ளடக்கியதுதான் ஏழு வரிகளுடைய அந்த சூறா